Welcome to CL Teacher channel. நாம் இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, 8ஆம் வகுப்பு தமிழ் இயல் 8 செய்யுள் பகுதியில் உள்ள லைன் பை லைன் கொஸ்டின்ஸ் எல்லாம் பார்க்கலாம். நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுமே பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள். வீடியோவை வந்து கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். செய்யுள் பகுதி ஒன்றே குலம். ஒன்றே குலமும் ஒருவனே தேவனும் என பாடியவர் யாருன்னா திருமூலர். படமாட கோயில் பகைவருக்கு ஒன்று ஈயில் என பாடியவர் யாருன்னா திருமூலர். நமன் என்பதன் பொருள் யமன். சித்தம் என்பதன் பொருள் உள்ளம். நம்பர் என்பதன் பொருள் அடியார். படமாட கோயில் என்பதன் பொருள் படங்கள் அமைந்த மாடங்களை உடைய கோயில். நாணாமே என்பதன் பொருள் கூசாமல். உய்மின் என்பதன் பொருள் ஈடேறுங்கள். ஈயில் என்பதன் பொருள் வழங்கினால். திருமந்திரத்தை இயற்றியவர் யாருன்னா திருமூலர். 63 நாயன்மார்களுள் ஒருவராகவும் 18 சித்தர்களுள் ஒருவராகவும் கருதப்படுபவர் யார்? திருமூலர். திருமந்திரம் எத்தனை பாடல்களை கொண்டது? 3000. தமிழ் 3000 என அழைக்கப்படும் நூல் எது? திருமந்திரம். திருமந்திரம் 12 திருமுறைகளுள் எத்தனையாவது திருமுறையாக வைக்கப்பட்டுள்ளது? 10வது திருமுறை. Book back question. அறநெறியில் வாழ்பவர்கள் உயிரை கவர வரும் டேஸை கண்டு அஞ்ச மாட்டார்கள். நமனை. ஒன்றை டேஸ் என்று கருதி வாழ்வதே மனித பண்பாகும். ஒன்றே குலம். நமன் இல்லை பிரித்து எழுதுக. நமன் கூட்டல் இல்லை. நம்பர்க்கு கூட்டல் அங்கு சேர்த்து எழுதுக. நம்பர்க்கங்கு. அடுத்த செயல் பகுதி மெய்ஞான ஒளி. கள்ள கருத்துக்களை கட்டோடு அறுத்தவருக்கு உள்ளிருக்கும் மெய்ஞான ஒளியே பராபரமே என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் குணங்குடி மஸ்தான் சாகிபு. பகராய் என்பதன் பொருள் தருவாய். ஆனந்த வெள்ளம் என்பதன் பொருள் இன்ப பெருக்கு. பராபரம் என்பதன் பொருள் மேலான பொருள். அறுத்தவருக்கு என்பதன் பொருள் நீக்கியவர்க்கு. ஐம்பொறிகளையும் அடக்கி ஆள்வது மிக அரிய செயல் என்றவர் குணங்குடி மஸ்தான் சாகிபு. குணங்குடி மஸ்தான் சாகிபுவின் இயற்பெயர் என்ன? சுல்தான் அப்துல் காதர். இளம் வயதிலேயே முற்றும் துறந்தவராக வாழ்ந்தவர் குணங்குடி மஸ்தான் சாகிபு. குணங்குடி மஸ்தான் சாகிபு எந்தெந்த மலைப்பகுதிகளில் தவம் இயற்றி ஞானம் பெற்றார்? சதுரகிரி, புறாமலை, நாகமலை. குணங்குடி மஸ்தான் சாகிபு இயற்றிய நூல்கள் எக்காலக்கண்ணி, மனோன்மணி கண்ணி, நந்தீஸ்வர கண்ணி. அடக்க தாமாய ஐம்பொறியை கட்டி படிக்க படிப்பு எனக்கு பகராய் பராபரமே என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் குணங்குடியார் பாடற்கோவை.
Book back question. மனிதர்கள் தம் டேஸ் தீய வழியில் செல்ல விடாமல் காக்க வேண்டும். ஐம்பொறிகளை. ஞானியர் சிறந்த கருத்துக்களை மக்களிடம் டேஸ் பகர்ந்தனர். ஆனந்த வெள்ளம். ஆனந்த வெள்ளம் பிரித்தெழுதுக. ஆனந்தம் கூட்டல் வெள்ளம். உள் கூட்டல் இருக்கும் சேர்த்தெழுதுக. உள்ளிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.